ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் மடத்துக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு அன்பர், ஒரு தொண்டர். அவர் வந்து பெரியவா வந்து ஒரு வேலையாக ட்ரெயினில் அனுப்புகிறார். ஆந்திராவுக்கு போகணும், தொலை தூரம், ராத்திரி ஃபுல்லாக ரயிலில் பயணிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக அனுப்புகிறார். அவர் ரயிலில் ஃபஸ்ட் கிளாஸில் ஏறி உட்கார்றார். அவருக்கு தவிர நாஸ்திக கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்துருக்கார். இவர் நல்ல விபூதி விபூதியமாக இருப்பார் பார்க்கறதுக்கு. அவர் நாஸ்திக கட்சி தலைவர் எப்படி இருப்பார் நம்ம பார்த்துருக்கோம். இவருக்கு அந்த சூழ்நிலை பொருந்தலை, ஒட்டலை. எப்படா ராத்திரி ஃபுல்லாக நம்ம இதில் பயணிக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறார். பேசிக்கல, ரெண்டு பேரும் அது வரைக்கும் பேசிக்கவே இல்லை. நாஸ்திக கட்சி தலைவர் பேசாம இருக்கார். இவரும் மனசுக்குள்ள பயத்தை ஏற்படுத்திண்டு பயந்துட்டு இருக்கார். இவரும் என்ன நினைக்கிறார், ஒரு கட்டத்துல நேரம் ஓடிட்டு இருக்கு, ராத்திரி வந்து கொடுத்து. ஒருவேளை இந்த டிக்கெட் செக் பண்றவர் இல்லையா, டிக்கெட் செக் பண்றவர் வந்தாருன்னா அவர்கிட்ட சொல்லிட்டு எனக்கு வேற ஏதான ஒரு பெட்டியில இடம் கொடுத்துருங்கோ, வேற ஏதான கோச்சில் கொடுத்துருங்கோ அப்படின்னு கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கார். ஏன்னா இதுல ராத்திரி இவரோட தொடர்ந்து பயணிக்க முடியாதுங்கிறது அந்த பண்டிதருடைய எண்ணம். ஏன்னா அது எந்த அளவுக்கு தனக்கு சேஃபா இருக்கும், தனக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார் இல்லையா, அவர் யோசிக்கிறார். சரி இவர் வரட்டும், டிக்கெட் செக்கர் வந்தார்னா அவர்கிட்ட சொல்லலான்னு வெயிட் பண்றார். வரவே இல்லை. டிக்கெட் செக் பண்றவர் இந்த பக்கமே வரல. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலான ஹை கிளாஸ்லாம் கடைசியாக தான் வருவார் டிக்கெட் செக் பண்றவர். மிச்ச பெட்டியெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான், ஏன்னா இதில் அப்படியே கரெக்டாக வந்துருவா, பெருசாக ஒன்றும் வேலை இருக்காதுங்கிறதுனால கடைசியாக தான் வருவார். டிக்கெட் செக்கரும் வரல. இவர் பதட்டமாக உட்காந்துட்டு இருக்கார், படுக்கலை. அப்ப இந்த நாசிக தலைவர் இவரை பார்த்து ஆரம்பிக்கிறார்.
ஐயரே ஏன் பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க என்னை பார்த்து? ஒன்றும் பயப்படாதீங்க. உங்க மனசுல என்ன தோன்றது அப்படின்னா, இந்த டிடி வந்தாருன்னா வேற ஏதாவது பெட்டிக்கு நம்ம ஜாகையை மாத்திக்கலாம், வேற இடத்துல போய் நம்ம டிராவல் பண்ணலாம் அப்படின்னு நீங்க உங்க மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. என்னால உங்களுக்கு ஏதான ஆபத்து வந்துடுமோன்னு நீங்க பயப்படுறீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லா ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற முதல்ல ஆரம்பிச்சுட்டார். அவர் தான் ஆரம்பிச்சிருக்கார். அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டாலுமே, அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டாலுமே இவர் எவ்வளவு செய்திகள் பார்த்திருக்கார். இவரோட காலத்துல எத்தனை நியூஸ் பார்த்திருப்பார், எத்தனை நிகழ்ச்சிகளை நேருக்கு நேராக பார்த்திருப்பார். இந்த நாஸ்திகம் ஆஸ்திகம் அந்த அந்த நடக்கிற அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த வாக்குவாதங்கள் அதெல்லாம் எவ்வளவு பார்த்திருப்பார். என்னத்தான் இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நம்ம சில வீட்டுக்கு போவோம், இந்த வீட்டில் நாய் வளர்ப்பேன். இந்த நாயை பார்த்தோன்னா நமக்கு பயமா இருக்கும். நாயினாலே எல்லாருக்கும் பயம்தான். ஏன்னா அதுக்கு தெரியுமா, நாயினாலே பயம்தான். என்ன பண்ணுவா, அந்த வீட்டில் இருக்கிறவ நம்ம தயங்கி தயங்கி நிற்கிறத பார்த்துட்டு, சார் வாங்கோ, நாயெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் கடிக்கவே கடிக்காது, இது பரம சாது சார், இது ரொம்ப சாது, இது வாயில வரல வச்சா கூட கடிக்காது அப்படிம்பா. சரி, இவ சொல்றது நாய்க்கு புரியணுமோ இல்லையோ, நாய்க்கு தெரியணுமோ இல்லையோ, வந்திருக்கிறவர் வந்து நம்ம ஹவுஸ் ஓனருக்கு ரொம்ப தெரிஞ்சவர், இவரை கடிக்கக்கூடாது, இவர் திருடன்லாம் கிடையாது, நாய்க்கு தெரியணுமோ இல்லையோ. அவன் கூப்பிட்டு வாங்க உட்காருங்க, ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாதும்ப. என்னத்தான் இருந்தாலுமே அந்த பயம் ஒன்று இருக்கும் இல்லையா, மனசுக்குள்ள ஒன்று இருக்கும் இல்லையா. அது போல இவர் கொஞ்சம் பயப்படுறார். பயப்பட்ட உடனே அப்புறம் நாஸ்திகர் சொல்றார், ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயரே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கோம். எங்களுக்கு கட்சி வெளியில பேசுறது வெளியில இருக்கிறதெல்லாம் வேற சாமி. இப்ப நான் ஒரு வேலையா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன் ஆந்திராக்கு, நீங்க ஒரு வேலையா வந்துட்டு இருக்கீங்க.
நம்ம ரெண்டு பேரும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ராத்திரி நேரம், நானும் படுக்கணும், நீங்களும் படுக்கணும். ஆனா உங்களுக்கு படுக்கிறதுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. இந்த பயம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வராது. பயம் இருந்தா தூக்கம் வருமா? வீட்டில் பார்த்தீங்கன்னா லேடிஸு சில பேருக்கெல்லாம் ராத்திரியில் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதான ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு பாத்திரம் உருள்ற சத்தம் கேட்டால் கூட ஐயோ நம்ம வீட்லேயோ ஏதோ வந்துடுத்தோ என்ன வந்துடுத்தோ பயப்படுறோம். அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் சாமி, நானும் படுக்க போகிறேன், நீங்களும் படுக்க போகிறீங்க, நல்லா தூங்குங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்குற, சாமி நீங்கள் எங்கே போகிறீங்க, எந்த ஊர் வரைக்கும் போகிறீங்க அப்படின்னு கேட்குற. இவர் உடனே பண்டிதர் என்ன பண்றார், ஆந்திராவில் தான் இறங்க வேண்டிய அந்த ஊர் பேர், எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊர் பேரை சொல்றார். நீங்க யார் அடிச்சு போறீங்க, ஏதாவது உங்களுக்கு வேலையா போறீங்களா, சொந்த வேலையா போறீங்களா, எப்படி எதுக்காக போறீங்க இந்த ஊருக்கு அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறார். அப்ப சொல்ற பண்டிதர், kanchi kamakoti peedamத்துல மகா பெரியவர் எனக்கு ஒரு வேலை கொடுத்து அந்த ஊருக்கு போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு வர சொல்லியிருக்காரு. ஒரு வேலையை பூர்த்தி பண்ணிட்டு வரணும், அப்ப எங்க சில பேரை பார்க்கணும், அதுக்காக நான் போறேன் அப்படி. தவிர உட்கார்ந்துருக்கிற அந்த நாஸ்திக கட்சியோட தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, மகா பெரியவாங்கிற அந்த பேரை கட்ட உடனே ஒரு பூரிப்பு, இனம் புரியாத பூரிப்பு. ஓ, மகா பெரியவா அனுப்பிச்சு நீங்க போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.